அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சூப்பரான காம்போ பார்க்க போகிறோம். எக் ஃப்ரைட் ரைஸும் தந்தூரி சிக்கனும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது ஒரு கப் பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு ஒரு கடாயில் மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் செய்கிறத விட இந்த மாதிரி கடாயில் வந்து வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சாதம் நல்லா குழையாமல் உதிரியாக வரும். இப்போ பாருங்கள், சாதம் நல்லா ரெடியாகி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை வடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு வெங்காயம் வந்து நீள்வாக்கில் அறுத்து அதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததுமே இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸை வந்து இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கேரட் சேர்த்துக்கலாம். காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். இதை நல்லா எண்ணெயிலே வந்து வதங்கி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக குடமிளகாய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கி வரணும் காய். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு க்ரீன் சில்லி சாஸ் சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். காயெலாம் நல்லா வதங்கி வந்ததுமே இதை வந்து ஒரு பக்கமாக வச்சிடலாம். இப்போது ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு முட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போது முட்டை கொஞ்சம் கிளறி வந்ததுக்கப்புறமா நம்ம காய் முட்டை ரெண்டையும் வந்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி அரிசி சாதத்தை வந்து இதில் கலந்து விட்டு எடுத்தோம் அப்படின்னா ஒரு டேஸ்டியான எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஒரு டேஸ்டியான egg fried rice hotel style-ல ரெடி ஆயிடுச்சு. இப்போது தந்தூரி சிக்கன் பண்ணுறதுக்கு தேவையான மசாலா மொதல் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நல்ல கட்டியான தயிர் எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு க்ரீன் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். தயிர் வந்து நல்லா கெட்டியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் மசாலா வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போது ஆஃப் லெமன் எடுத்துட்டு அதோட சாறை வந்து இதில் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து இந்த மாதிரி லேயர் லேயராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு சிக்கனும் உள்ளே நல்லா வெந்து வரும், மசாலா எல்லாம் வந்து உள்ளே சேர்ந்து டேஸ்ட்டும் நல்லா வரும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை வந்து இந்த மாதிரி உள்ளேலாம் அப்ளை பண்ணி ஃபுல்லாக வந்து சிக்கனில் ஃபுல்லாக மேலே தடவி எடுத்துக்கலாம். மசாலாலாம் நல்லா தடவிட்டு இதை தனியாக ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மசாலா வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பின்னாடி கிரில் ஸ்டாண்டில் வந்து நம்ம வேக வைக்கும்போது தடவுறதுக்கு தேவைப்படும். இப்போது ஒரு கடாயில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தந்தூரி சிக்கனுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை எண்ணெயில் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்தோம் அப்படின்னா உள்ளே இருக்க சிக்கன் எல்லாமே நல்லா வெந்து வரும். அப்புறமா நம்ம வந்து கிரில் ஸ்டாண்டில் மாற்றி வாட்டி எடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கரண்டியை வச்சு இதை மாற்றி மாற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது சிக்கன் வந்து ஓரளவு வெந்து வந்துருச்சு. அப்புறமா இதை வந்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்துட்டு எண்ணெய் எல்லாமே நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம கிரில் ஸ்டாண்டில் மாற்றணும். மொதவே வந்து டைரெக்டாக அப்படியே கிரில் ஸ்டாண்டில் மாற்றக்கூடாது. இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து ஓரளவு வெந்து ரெடியாகி வந்துருச்சு. இதை இப்போ தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இதோட எண்ணெயெல்லாம் வந்து நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த கிரில் ஸ்டாண்டில் மாற்றி எடுத்துக்கலாம். டைரெக்டாக செய்ய வேணாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த கிரில் ஸ்டாண்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை வந்து அப்பப்போ இதில் மேலே அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு இந்த மாதிரி வாட்டி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டேஸ்டியான சிக்கன் தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கிரில் ஸ்டாண்டில் இந்த மாதிரி நம்ம தந்தூரி சிக்கன் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக நம்ம வந்து இதை பார்த்து செய்யணும். இப்போ பாருங்கள், சிக்கனோட எல்லா இடத்தையுமே வந்து இந்த மாதிரி வாட்டி எடுத்தீங்க அப்படின்னா மசாலாவை அப்பப்போ சேர்த்துட்டு வாட்டி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு டேஸ்டியான தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் வீட்டிலே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஒரு டேஸ்டியான தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு வித் எக் ஃப்ரைட் ரைஸோட. நீங்களும் இந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு அசத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.